Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, ஒரு முக்கியமான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நானோ டெக்னாலஜி பேஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹைடெக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்குது, நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கக்கூடியது தான். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கானிக்னாக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போடணும், ஸோ இந்த சீசனில் வந்து ரிசல்ட் வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டி ப்ராடக்ட்டு, நல்ல யூனிக்கான ப்ராடக்டாக இருக்குது. ஒன்று ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா டோஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பது எம்எல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கே டோசேஜ். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வேம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேமுன்றதுக்கு வந்து தனியாக வீடியோ வந்து போட்டிருப்போம். இது வேம் என்னன்னாக்கல வெசிகுலர் அர்பெசிகுலர் மைக்ரோரைசே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்கல். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல நம்ம வேரில் நிறைய பாஸ்பரஸ் கண்டென்ட்டை வந்து சேர்த்தி வச்சு செடிக்கு எடுத்து கொடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். ஸோ இந்த ப்ராடக்ட் என்ன பண்ணுன்னா நம்ம ஐபிஎல் இருக்கிறது நாம் நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட பத்து மடங்கு வந்து பார்த்திங்கன்னா மோர் கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். ஸோ இப்போ அந்த ப்ராடக்ட் என்ன வேலை செய்யுதோ அதை விட பத்து மடங்கு வந்து எக்ஸ்ட்ராடனரியாக வேலை செய்யக்கூடியது தான் இந்த இப்போ நம்மளுடைய வேம் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் கம்பெனியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு நூறு கிராம் தான் வந்து டோசேஜ். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பு வழியாக கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபோலியர் ஸ்ப்ரேவில் கொடுக்கலாம். ஸோ இதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோலியர் ஸ்ப்ரே வந்து வந்து ரெக்கமெண்டேஷன் இது இல்லை. கீழே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரிப்பு வழியாக கொடுத்தீங்கன்னா எக்ஸலண்ட்டான வேலை செய்யும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸை மொபிலைஸ் பண்ணி பிளான்ட்டுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் டெஃபிஷியன்சி இருக்கிறதுக்காக எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா மொபிலைஸ் பண்ணி பிளான்ட்டுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியதை ஜிங்க்கு ரிலேட்டடான ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணுன்னா இதுவும் ஒரு ஒரு ஒன் டைப் ஆஃப் பாக்டீரியா தான். ஸோ இது வந்து நம்ம லேண்டில் நிலத்தில் இருக்கக்கூடிய ஜிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி பிளான்ட்டுக்கு எடுத்து கொடுக்கும். ஏன்னா ஜிங்க் டெஃபிஷியன்சி ஆச்சுன்னா பிளான்ட் எல்லாமே லைட்டாக எல்லோயிஷ் கலரில் சேஞ்ச் ஆயிரும், கலர் சேஞ்ச் ஆயிரும். அந்த போட்டோசிந்தசிஸ் வந்து நடக்காது, ஒளிச்சேர்க்கை நடக்காதனால பிளான்ட்டு வளர்ச்சி இல்லாமல் அப்படியே வ அப்படியே ஒரே லெவலாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஜிங்க் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணியிருக்காங்க அந்த ஹைட்ரோ டெக்னாலஜி மூலிமா. ஸோ நம்ம வந்து அடுத்தது பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து செடிக்கு மிக முக்கியமான சத்தான என்பிகே. இந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் மூணுமே வந்து இவங்க நம்ம அந்த ஹெச்டி வடிவில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஐம்பது எம்எல் வந்து போதுமானதாக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெ ஃபெர்டிகேஷன் வழியில் கொடுத்தீங்கன்னாக்கா நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். அப்படி ட்ரிப்பு இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இரநூறு லிட்டரு ட்ரம்மில் கலக்கிட்டு நீங்கள் செடிக்கு செடிக்கு ஊற்றலாம். நல்லா நீங்கள் இது போடுற போது நீங்கள் இதுவும் போட்டுட்டு கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபார்மர் கேட்பாங்க. பட் இது போடுற போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போட தேவையில்லை. ஏன்னா இந்த நம்ம வேம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட்டடாக இருக்குன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷு, ஜிங்க் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு மடங்கு வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருக்குமா. மற்ற பயாலஜிக்கல் ப்ராடக்ட் இருக்கிறத விட இது வந்து நூறு மடங்கு வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது. அதனால தான் வெறும் ஃபிஃப்டி எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு டோசேஜ் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அந்த நைட்ரஜன் பேஸில் என்ன இருக்குது அப்படின்னாக்கல அசுடோபாக்டர் அப்படின்ற ஒரு பாக்டீரியா இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுன்னா நம்மளுடைய வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை ஃபிக்சேஷன் செடியில் ஃபிக்சேஷன் பண்ணி அந்த செடியில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை அந்த செடி முழுக்க வந்து கொடுக்கறதுக்கான வேலையை வந்து இது செய்யும். ஸோ இது வந்து சடன் இம்மிடியட்டாக வந்து செய்யக்கூடிய துரிதமாக உடனே ஆக்டிவாக வந்து செய்யும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹெச்டி ப்ராடக்டாக வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கக்கூடியதான். அடுத்தது நம்ம பார்க்குறது செடிக்கு மிக முக்கியமாக நைட்ரஜனுக்கு அப்புறம் அதிகமாக தேவைப்படக்கூடியது பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் கண்டென்ட் இருந்தால் தான் செடியில் நல்ல பூ பூக்கும், நல்லா வந்து க செடி வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும், பூ இருக்கக்கூடிய பூ பிஞ்சு வந்து நல்லா வந்து குவாலிட்டியாக வரும். ஸோ அதுக்காக தான் பாஸ்பரஸ் கண்டென்ட்டு மிக முக்கிய எலிமெண்ட்டாக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்பரஸ் சாலிபுலைசிங் பாக்டீரியா வந்து இதில் இருக்குது. ஸோ இதுவும் நூறு சதவீதம் நூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ப்ராடக்ட் இருக்கிறத விட நூறு மடங்கு அதிகமான வேலையை செய்யக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி எம்எல் தான் உங்களுக்கு வந்து டோசேஜாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த டைம்லனாலும் நம்ம காய் பிடிக்கக்கூடிய டைமில், பூ பிடிக்கிற டைமில் இது வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷு. பொட்டாஷ் எதுக்காக கொடுக்குறோம்னாக்கா நம்ம காய் நல்லா வெயிட்டு வரணும், ஷைனிங் வரணும், நல்லா குவாலிட்டி வரணும், நல்ல பெரிஷபிலிட்டி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பொட்டாஷ் கண்டென்ட் கொடுக்குறோம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா வந்து இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுனாக்கல நம்ம அட்மாஸ்பியரில் இல்லை சாயிலில் இருக்கக்கூடிய பொட்டாஷை வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்சேஷன் பண்ணி அவைலபிள் பொட்டாஷ் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ இதுவுமே நீங்கள் ஃபிஃப்டி எம்எல் யூஸ் பண்ணாக்கில் போதுமானதாக இருக்குது, ஃபெர்டிகேஷனில் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய மூட்டை மூட்டையாக உரத்தை போட்டு அந்த மண்ணில் இருக்கக்கூடிய கார அமிலத்தன்மை எல்லாம் மாறி போய் அந்த மண் வந்து எந்த ஒரு செடி வச்சாலும் வளராத மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே பியூராக ஆர்கானிக்கு சர்டிஃபைடாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு தான். இது எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்டாண்டர்டான கம்பெனி, இந்த கம்பெனிலேருந்து இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்டாக இருக்குது. அதனால தான் நான் எஸ்பெஷலி இந்த ப்ராடக்ட் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து இந்த கம்பெனிலேயே அதுலேயுமே வேலை செய்யலை, இருந்தாலும் ஒரு நல்ல ப்ராடக்ட்டு அதனால் வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நீங்கள் எங்கேனாலும் இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லா பயிர்களுக்குமே வந்து இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. ஸோ அதே மாதிரி பனானா, அந்த மாதிரி சப்போட்டா எல்லா பயிர்களுக்குமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you வாட்சிங் my videos.